வணக்கம் நண்பர்களே. இது ஒரு சமூக விழிப்புணர்வு, மருத்துவ விழிப்புணர்வு பதிவு என்று இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன? ஒரு டிஜிட்டல் போதை, அதன் பெயர் டூம் ஸ்க்ரோலிங். டூம் ஸ்க்ரோலிங் அது என்ன புது வார்த்தையாக இருக்குது, இது எப்படி டிஜிட்டல் போதைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, அதை பற்றி விரிவான அலசல் தான் இந்த பதிவு. இது இளைஞர்களை மிகவும் பாதிக்கக்கூடிய, பாதித்து கொண்டிருக்கும், மிக அதிக மனநல பாதிப்புகளை ஏற்படுத்தும், உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஒரு போதை இது. அது எப்படி உருவாகிறது, அதிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது, இந்த இரண்டையும் விளக்குவது தான் இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அதாவது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இனி பதிவுக்குள்ளே போகலாம். கைபேசியில், அதாவது உங்களுடைய மொபைலில் சீக்கிரம் நீங்கள் தூங்கிடலான்னு நைட்டு படுக்கிறீங்க, தூக்கம் கொஞ்சம் வருது. அப்போது கண்ணை மூடி தூங்க ஆரம்பிக்கிறீங்க, டிங்குன்னு ஒரு சவுண்டு, இதுலேருந்து மொபைல்லேருந்து. அப்போ அந்த அறிவிப்பு நோட்டிஃபிகேஷனை பார்க்குறீங்க. தானாக என்ன டிங் ஒரு சத்தம் கேட்டாலும் நம்ம எடுத்துருவோம் ஃபோனை. உங்கள் நனு நண்பர் அனுப்பிய, ஒரு நண்பர் அனுப்பிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஸ்டாகிராம் ரீல், அதை பார்த்து முடித்தோடனே உங்கள் க உங்கள் விரல் ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கும். என்ன? ஒரு கொலை பற்றிய பற்றிய அலசல், எங்கேயோ ஒரு மர்டர் நடந்திருக்கும், அதை பற்றி ஒரு அலசல். ஒரு பெண் நடனமாடும் ரீல், யாரோ ஒரு அழகான பெண் வந்து நடமாடுற மாதிரி ஒரு ரீல் இருக்கும். பங்கு சந்தை வீழ்ச்சி அடைந்தது அப்படின்னு இருக்கும். அப்புறம் சினிமா கிசு கிசு, அடுத்தடுத்த வீடியோ. பத்து நிமிடத்தில் உறங்க வேண்ட உறங்கணும் தூங்கணும்னு நினச்ச நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்தும் அலைபேசி திரையின வெளிச்சத்தில் விழிச்சுக்கிட்டே முழிச்சுக்கிட்டே இருப்பீங்க. போதும் நிறுத்துன்னு மூளையினோட ஒரு பகுதி கெஞ்சினாலும் உங்களால் நிறுத்த முடியாது. இது மூளையை பாதிக்கக்கூடிய ஒரு செயல். எவ்வளோ ஆபத்து இருக்கு பாருங்க. சரி, நீங்கள் தனியாக இல்லை, டிஜிட்டல் யுகத்தில் இந்த புதிய போதைக்கு அடிமையாக இருக்கும் கோடிக்கணக்கான பேரில் நீங்களும் ஒருத்தர் நினச்சிங்க. இந்த நவீன போதையின் பெயர் தான் டூம் ஸ்க்ரோலிங். சரி, டூம் ஸ்க்ரோலிங் அப்படின்னா என்ன? டூம் ஸ்க்ரோலிங்கிற சொல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே புழக்கத்திற்கு வந்தால் கூட கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பரவலாக பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. ஏன்னா கொரோனால வேறு வழி இல்லை, வெளியில் போக மாட்டாங்க. அப்போ அந்த மொபைலில் தான் எல்லா வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. உலகம் முழுவதும் ஊரடங்கு, நோய் குறித்த அச்சம், இறப்பு எண்ணிக்கை அப்படின்னு எதிர்மறை செய்திகள் சூழ்ந்திருந்தது. மக்கள் தங்களை காத்துக்கொள்ள தகவல்களை தேடி தேடி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போ இந்த தீராத தேடல், அதாவது கொரோனா என்ன, எத்தனை பேரை பாதிச்சிருக்கு, எத்தனை பேர் இறந்துருக்காங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு நமக்கு ஊரடங்கு உத்தரவு இருக்கும், இது மாதிரி இது முடிவற்ற எதிர்மறை செய்திகளோட சூழலுக்குள்ள அவங்கள தள்ளிடுச்சு. இதான் மெயின். இது அன்று தொடங்கிய இந்த பழக்கம் இன்னைக்கு வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாகவே மாறிட்டு. ஏன் இதை செய்கிறோம், இதற்கு பின்னால் ஒரு பெரிய சைக்காலஜி இருக்குது அப்படின்னு தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சிம்பிளாக பார்ப்போம்.
முதல் காரணம் நமது மூளை. நமது மூளை எப்படி இதுக்கு காரணமாகுது? ஆமாம், நம்ம மூளை வந்து ஒரு டைம் மிஷின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதன் சாஃப்ட்வேர் வந்து இன்னமும் கற்காலத்தில் தான் இருக்குது. நம்ம எவ்வளவோ பரிணாமம் அடைஞ்சிட்டோம், டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டனால மூளை இன்னமும் கற்காலத்தில் தான் இருக்குது. என்னதான் மனித இனம் பரிணாமம் அடைந்தாலும் ஸ்மார்ட் ஃபோனும் செயற்கை நுண்ணறிவும் புழங்கும் இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் கூட நமது மண்டையோட்டுக்குள் இருக்கிற அந்த புராதன மென்பொருள் இன்னும் அப்டேட்டே ஆகலை, மூளை அப்டேட் ஆகலைங்கிறது தான் இதில் கசப்பான உண்மை. இது மருத்துவர்கள் தான் சொல்கிறாங்க, உளவியலாளர்கள் மருத்துவர்கள் தான் இதை சொல்கிறாங்க. ஆதி மனிதர்களிடம் இருந்த அடிப்படையான விஷயங்கள் வந்து பரிணாம வளர்ச்சியின் எச்சங்களாக இன்னும் நம்மிடையே அப்படியே இருக்கு. ஆதி மனிதர்கள்ட்ட அப்படி என்ன இருந்தது? உதாரணத்துக்கு கோபம் வந்தால் கடிப்பது அல்லது கீறுவது, மேடையில் பேசும்போது வரும் பயம், பதட்டம், இதெல்லாம் வந்து ஆதி மனிதர்கள்ட்ட அந்த பொருள்கள்லாம் இன்னும் சேமித்து வச்சிருக்கு. ஏன்னா ஆதி மனிதர்களிடம் இருந்த ஒரு கூச்சம் இதெல்லாம் இன்னமும் நம்மகிட்ட இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஸ்டேஜ் ஃபேர் எத்தனை பேருக்கு இல்லாமல் இருக்குது? இந்த இந்த புதருக்கு பின்னால் புலி இருக்கா? ஏன்னா ஆதி மனிதனுக்கு வந்து அந்த மாதிரி பயம் இருக்கும், அப்போ எதுவும் இது கிடையாது. அப்போது இந்த புதருக்கு பின்னால் புலி இருக்கா அப்படின்னு எப்போ எப்போதும் எச்சரிக்கையாக இருந்தவன் உயிர் பிழைத்தான். இந்த பூ பூத்த அழகை ரசிக்கிறவன் தான் புலிக்கு இரையாகிறான். பக்கத்துலேயே ஒரு பூ இருக்குது, ஓ இந்த பூ நல்லா இருக்கு, எப்போ பூத்திருக்குன்னு பார்த்தவன் புலி வந்து அடிச்சிடும். புலிக்கு பயந்து ஓ ஓரமாக நிற்கிறவன். இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம். இந்த ரசிப்புத்தன்மை இருக்கவங்களுக்கு ஜாக்கிரதை உணர்வு இருக்காது. அதைத்தான் இந்த வார்த்தை இந்த வாசகங்கள் குறிப்பிட்டது. நல்ல விஷயங்களை விட அச்சுறுத்தலான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது நமது மூளையினுடைய கட்டமைப்பு, டிஃபால்ட் செட்டிங். இதற்கு பேர் தான் எதிர்மறை சார்பு அப்படின்னு, நெகட்டிவ் நெகட்டிவிட்டி பேஸ் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க, உளவியலாளர்கள். அதனால தான் பங்கு சந்தை சரிந்து விட்டது அப்படிங்கிற தலைப்பை பார்த்தால்தான் மூளைக்குள்ளே சர்ன்னு பாயும். ஆயிரம் பேர் வறுமையிலிருந்து மீண்டார்கள், செழிப்பாக இருக்காங்க அப்படின்னு செய்தி வந்தால் அதை நம்ம ஓரம் கட்டிடுவோம். ஏன்னா எதிர்மறை சிந்தனைகளுக்கு மூளை பழகிடுச்சு. சமூக வலைதளங்களில் எதிர்மறையான மற்றும் சீற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய உள்ளடக்கம் தான் அதிவேகமாக பரவுவது, வைரல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது பல முன்னணி பல்கலைக்கழகங்களுடைய ஆய்வுகளில் ஹார்வர்டு, எம்ஐடி, ஸ்டான்ஃபோர்டு இந்த மாதிரி யூனிவர்சிட்டியிலேருந்து நடத்தின ஆய்வில் இது தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ இரண்டாவது கண்ட்ரோல். கொரோனா காலத்தில் என்ன நடந்தது? தொற்று எண்ணிக்கை, இறப்பு வீதம் ஒன்று ஓயாமல் பார்த்து கொண்டே இருக்கோம் இல்லையா? அப்போ எல்லாம் தெரிஞ்சிட்டுனா நம்மையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றி விடலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசை. அப்போ ஏதோ ஆனால் நடந்தது வந்து நேர் எதிரானது. இப்போது கொரோனா வந்து எங்கே பாதிச்சிருக்கு, எங்கே வந்திருக்கு, எத்தனை பேர் செத்து போயிருக்காங்கன்னு பார்த்துட்டு நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றிடுவோம் அப்படின்னு நினச்சி அதை பார்த்தோம். ஆனால் இதனோட விளைவு எப்படி நேர் எதிர்மறை எதிர்மறையாக இருக்குது அப்படின்னா, இந்த மாயான கட்டுப்பாட்டு உணர்வால் பதற்ற பதற்றத்தை குறைக்க நினச்சி, இந்த illusion control illusion of control இருக்கு இல்லையா, இதை குறைக்க நினச்சி முடிவில்லாத கெட்ட செய்திகள் நம் பதற்றை இன்னும் அதிகமாக்கி இது அதிகமாக்கியிருக்கு. இது ஒரு நச்சு வட்டம் அப்படின்னு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. நச்சு வட்டம்னா it's a poisoning circle. இதுக்குள்ளே நம்ம நம்முடைய பழக்க வழக்கம் மாட்டிக்கிச்சு. இத்துடன் எஃப்ஓ எஃப்ஓஎம்ஓ அதாவது ஃபேர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கிறது தகவல்களை தவறவிடும் பயம். ஏதோ ஒரு மெசேஜ் நம்ம தவற விட்டுருவோமோ, நமக்கு எதுவும் தெரியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். இது முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. இந்த F O M O, fear of missing out. இதை பற்றி தெரிந்து கொள்ளாட்டா உலகம் முழுவதும் அறிந்த ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இழந்துருவோம் அப்படிங்கிற அச்சமே நம்மளை தொடர்ந்து ஸ்க்ரோல் பண்ண வைக்குது கெட்டவர்களால். மூன்றாவது டொபமைன். டொபமைன் எல்லாத்துக்கும் தெரியும், மூளையில் சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி. சமூக வலைதளங்கள் ஒரு சூதாட்ட இயந்திரம் மாதிரி, ஸ்லாட் மிஷின் அது மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் ஸ்க்ரோல் செய்யும்போது அடுத்து என்ன வருமோங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுது. ஒரு அதிர்ச்சி செய்தி, ஒரு வேடிக்கை வீடியோ, அதுவே சஸ்பென்ஸாக சஸ்பென்ஸாக மூளையில் டொமைனை சுரக்க வைக்குது. அந்த சஸ்பென்ஸ் இருக்குல்ல, ஒரு பாட்டு வருது, அந்த பாட்டுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸில் பாட்டு பாடுறாங்க, அதை கேட்டுட்டு இருக்கும்போது அடுத்து ஒரு அதிர்ச்சி செய்தி, இப்படின்னு ஒரு பெரிய என்ன செய்யுது சமூக வலைதளம் வந்து ஒரு பெரிய சூ சூதாட்ட இயந்திரத்தை இது பண்ணுற மாதிரி ஸ்லாட் மிஷினே வடி வச்சிருக்கு. அப்போது அந்த சின்ன டொபமை டொபமைன் டொபமைன் கிக்குக்காக நம்ம தொடர்ந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு செயல்பா செயல்பாட்டு அடிமைத்தனம், அதாவது பிஹேவியர் அடிக்ஷன் அப்படின்லாம் விஞ்ஞானம் அப்படி விளக்குது. ஆனால் மனிதனின் ஆன்மாவிற்குள் நிகழ்வது வேறு. இது ஆன்மாவையும் பாதிக்குதுங்கிறத எப்படி பாருங்க. சரி, ஆன்மாவுக்குள்ள என்னதான் நடக்குது? டூம் ஸ்க்ரோலிங் அப்படிங்கிற பழக்கத்தோட தொடக்கம் ஒரு ஆழமான தனிமையின் அனுபவம் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஒரு தனித்து இருக்கிற மனுஷனுக்கு மனிதன் தனிமை தனிமையில் உழலும் போது அந்த திரை தான் அவனுக்கு நண்பன் நண்பனாக மாறுது, இது அந்த ஸ்க்ரீன். அப்போ மனிதனுக்கு தேவையானது எப்போதுமே ஒன்றே ஒன்று தான், யாரோ நமக்காக இருக்கிறார்கள், யாரோ ஒருவர் நமக்காக இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை, அன்பான ஒரு துணை. அந்த இடத்த இன்று கைபேசி அபகரித்து விட்டது. முன்னாடி நண்பர்கள் இருந்தாங்க, அம்மா அப்பா, பெற்றோர்கள், பாட்டி தாத்தா, நான் ஒரு வட்டமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதை கைபேசி எடுத்துருச்சு. அப்போ இது ஒரு ஆன்ம ஆன்மா பாதிக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கு. இதனால தான் துணைவரின் கைகளை அணைத்து உறங்க வேண்டிய இரவுகளில் நம் விரல்கள் கைபேசி நீலத்திரையை பற்றி கொள்ளுது. நம்முடைய வாழ்க்கை துணையோடு நாம் உறங்குறதை விட்டுட்டு இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கைபேசியோட மொபைலோடு உறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வில்லன் யார்?
இதில் வில்லன் யார்? நீங்களா? அதையும் பார்த்துருவோம். இல்லை, இதில் பாதிக்கப்பட்டவர் மட்டும்தான் வில்லன். இதை பின்னால் இருந்து இயக்குவது உங்கள் மூளை, நீங்கள் இல்லை, உங்கள் மூளை தான் வில்லன். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் மூளையின் இந்த பழமையான அமைப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவது நவீன தொழில்நுட்ப நிறுவனங்கள் தான். அதனால் சமூக வலைதள அல்கரிதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அல்கரிதம் வந்து தந்திரமான வியாபாரி. அவற்றின் ஒரே நோக்கம் உங்களை முடிந்தவரை நீண்ட நேரம் அவர்களுடைய தளத்தில் வைத்திருக்கணும். அதற்காக உங்களுக்கு கோபம், பயம், சீற்றம் போன்ற பலமான முயற்சி உணர்ச்சிகளை தூண்டும் விஷயங்களை தான் அதிகம் காட்டும். காரணம், அதிக என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நிறைய நேரம் நீங்கள் அந்த வலைதளத்தில் இருக்கிறது. இதற்கு எவ்வளவு ஆவேசமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை போன்றதே உங்களுடைய மீண்டும் மீண்டும் அதை தான் காட்டும். இப்போது இன்ஃபினைட் ஸ்க்ரோல் அப்படின்னு சொல்கிறேன். இன்ஃபினிட் அதாவது அப்படிங்கிற ஒரு வடிவமைப்பு என்ன பண்ணுது, இதற்கு பெரிய உதவி பண்ணுது. ஒரு புத்தகம் படித்தால் ஒரு அத்தியாயம் முடிந்ததும் அதை நிறுத்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சாப்டர் படிக்கிறோம், அதை முடித்தோடனே சரி நாளைக்கு படிப்போம்னு வைக்கலாம். ஆனால் இங்கே அப்படி முடியவே முடியாது மொபைலில். என்ன, இது ஒரு தரைத்தளம் இல்லாத கிணறு, மொட்டை கிணறு. நீங்கள் கீழே செல்ல செல்ல அது போய்கிட்டே தான் இருக்கும் அந்த மூ அந்த கிணறுக்குள்ளே. சரி, இதில் உடம்பு என்ன ஆகும்? டூம் ஸ்க்ரோலிங் உனது உங்களுடைய மனதை மட்டுமல்ல உடலையும் பாதிக்கிறதுன்றாங்க. மன அழுத்தம் இது ஏற்படுதுங்கிறாங்க. உங்கள் மூளை திரையில் பார்க்கும் அச்சுறுத்தல்கள்லாம் உண்மையான ஒரு ஆபத்தாகவே கருது. அப்போ அதனால் சண்டையிடு அல்லது தப்பித்தோடு, ஃபைட் ஆர் ஃப்ளைட், சண்டை போடு இல்லைன்னா தப்பிச்சு ஓடிடு. இந்த மனநிலை தூண்டி கார்டிசோல் அப்படிங்கிற மன அழுத்த ஹார்மோனை ரத்தத்தில் கொட்டுது. இது உங்களை எப்போதும் ஒரு விதமான பதற்றத்தில் தான் வச்சுருக்கும். இது தூக்கத்தை கெடுக்குது அப்படிங்கிறதுல இரவில் ஃபோன்லேருந்து வரும் நீல ஒளி வந்து தூக்கத்தை கெடுக்கும், தூக்கத்தை தரக்கூடிய சாரி தூக்கத்தை தரக்கூடிய மெலடோனின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்க விடாமல் தடுக்கும். அதோடு கவலையான செய்திகளை படித்து விட்டு எப்படி நிம்மதியாக நீங்கள் தூங்குவீங்க? அப்போது அடுத்து டெக்னெக், மணிக்கணக்கில் க கழுத்தை வளைச்சு நீங்கள் ஃபோனை பார்க்கனால வரும் கழுத்து மற்றும் முதுகு தோள்பட்ட வலி. இது வந்து ஒரு போனஸ் அப்படின்னு சொல்கிறாங்க சைக்காட்டிஸ்ட்டு. அதுக்கப்புறம் எக்ஸிஸ்டென்ஷியல் அனெக்சிட்டி, அதாவது இருத்தியல் பற்றிய கவலை, நாம் இருப்போமா மாட்டோமா, இந்த உலகமே மோசமான இடம் அப்படிங்கிற எண்ணத்தை இது விதைப்பு இது விதைக்குது. ஒரு கட்டத்தில் இந்த இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே கவலையாக மாறிடும், மன உளைச்சலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு ஊடக உளவியல் நிபுணர்கள். இப்போ பாருங்கள், உளவியல் மட்டும் இல்லை, ஊடகத்தை படித்து அதுலேருந்து உளவியல் தாக்கம் என்ன வருதுன்னு சொல்கிற நிபுணர்கள் தான் இதை எச்சரிக்கை கொடுக்குறாங்க. சுருக்கமாக, நீங்கள் சோபாவில் அமர்ந்திருந்தாலும் உங்கள் உடம்பு ஒரு போர்க்களத்தில் இருப்பது போலவே தான் உணரும். இந்த தொடர் மன அழுத்தம் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் முதல் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு வரை பல பிரச்சனைகளை ஏற்பட வழிவகுக்கும்னு டாக்டரோட அட்வைஸ். சரி, சமூகத்தை எப்படி செய்து இது சிதைக்குது? தனிநபர் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் சமூகத்தின் ஆரோக்கியத்தை பாதிக்குது. அல்கரிதம்கள் வந்து உங்களை எக்கோ சேம்பர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுகிற கண்ணாடி கூண்டுக்குள்ளே தள்ளுது.
அப்போ அதாவது உங்கள் நம்பிக்கைகள் உங்கள் நம்பிக்கைகளை பலப்படுத்தும் செய்திகளை மட்டுமே காட்டி மாற்று கருத்திலிருந்து உங்களை தனிமைப்படுத்திவிடும். புரியுதுங்களா? இதனால் மற்றவர்கள் மீதான வெறுப்பு அதிகரிக்கும். இவன் என்ன எனக்கு சொல்கிறது, இந்த இது சொல்லும் அப்படின்னா நீங்கள் அது மேலே நம்பிக்கை வச்சுருவீங்க. இது அல்கரிதமில். இப்படிப்பட்ட மக்கள் திரள் உருவாக்கப்படும் போது சமூகம் பிளவுபடும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ராக்டிவ் அந்த இன்ட்ராக்ஷனே இல்லை. காலப்போக்கில் மாற்று கருத்து உடையவர்கள் எதிரிகளாகவோ அறிவற்றவர்களாகவோ நமக்கு முன்னாடி சித்தரிக்கப்படுவாங்க. அப்போ நாம் அல்லது அவர்கள் என்ற பிளவு, அந்த அந்த ஒரு டைவர்ஷன் உண்டாகும். அது ஆழமாகுது. ஒரு சமூகமாக விவாதிக்க வேண்டிய பொதுவான யதார்த்தம், த ஷேர்டு ரியாலிட்டி அப்படின்னு சொல்கிற அது சிதைந்து ஒவ்வொரு குழுவும் தனக்கான பிரத்யேக உண்மையை உருவாக்கி கொள்ளும். ஒரு டீம், ஒரு கம்யூனிட்டி, ஒரு குரூப் இப்படின்னு வச்சுக்கிட்டு இவங்களுக்குள்ள ஒரு சித்தாந்தம், இதை எதிர்க்கிறவங்க பூரா அவுட்டு, எதிரிகள். இந்த சூழல் தான் போலி செய்திகளும் வெறுப்பு பிரச்சாரங்களும் காட்டு தீயை போல பரவுவதற்கான வாய்ப்பாக அமைதா உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. யார் அதிகம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, புளோரிடா பல்கலைக்கழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட ஆய்வின்படி, University of Florida two thousand twenty two, பதினாறு புள்ளி அஞ்சு மக்கள் கடுமையான டூம் ஸ்க்ரோலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இளைஞர்கள், ஜென்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஜென் இசட். இந்த அமெரிக்காவில் சுமார் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஜென் இசட் தலைமுறை தலைமுறை முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பெரியவர்கள் அடிக்கடி டூம் ஸ்க்ரோல் இந்த நான் சொல்கிற இந்த பாதிப்பினால் பாதிக்க பாதிக்கப்படுறதா ஒப்புக்கொள்கிறாங்க. சமீபத்திய digital two thousand twenty five ஆய்வறிக்கையின்படி இந்தியாவில் ஒருவர் சராசரியாக ஒரு நாளைக்கு ஆறு மணி நே ஆறு மணி நேரம் நாற்பத்தொம்போது நிமிஷம் திரைகளில் அந்த ஸ்க்ரீனில் செலவிடுறாரு. இது உலக சராசரியை விட அதிகம். இது டிஜிட்டல் அடிமைத்தனத்தின் தொடக்கம் என்பதை விட இதன் உச்சத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப அச்சம் தரக்கூடிய ஒரு விஷயம். சரி, இதை எப்படி தடுத்து நிறுத்துறது? முழுமையாக தடுத்து தடுத்து நிறுத்தாட்டியும் கூட இதை கட்டுப்படுத்த சில வழிகள் உண்டு. இதற்கு பெயர் டிஜிட்டல் சுகாதாரம். உதாரணத்திற்கு சோசியல் மீடியா ஆப்களுக்கு தினமும் இருபது முப்பது நிமிஷம் உங்களுக்கு நீங்களே டைமர் செட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா போதும், ரொம்ப நேரமாக இங்கே இருக்கீங்க, கிளம்புங்க, முதல்ல நினைவூட்டும் செயலிகளை பயன்படுத்துங்க. அந்த ரிமைண்டர் இதை எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு பிளானில் வச்சுக்கிறது நல்லது. நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. பெரும்பாலும் ஃபோனை எடுத்து பார்ப்பதற்கான அவசியம் ஏற்படுவது இந்த நோட்டிஃபிகேஷன் தான். அதனால் தேவையற்ற மெசேஜு இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரலாம் அணைச்சிருங்க. எப்போதுமே ஆப்பை திறந்து வைக்கணுன்ற கட்டுப்பாடு உங்கள்கிட்ட இருக்கணும். எப்போ வேணுமோ அப்போ மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. திரை இல்லா, அதாவது படுக்கை அறை, டைனிங் டேபிள் இடங்களுக்கு மொபைல் ஃபோன்களை கொண்டு செல்வதை தவிர்த்துக்கிடுங்க. நிச்சயம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கேரண்டி. சரி, அல்கிரதத்தை உங்களுக்கு சாதகமாக திருப்புங்க. எப்படி? நீங்கள் தொடர்ந்து எதிர்மறை செய்திகளை பார்த்தா அது அதே மாதிரி கொடுக்குதா? அது போன்ற செய்திகளை சோஷியல் மீடியா தொடர்ந்து காட்டும்ல. இப்போ அல்கிரதம் அப்படி தான் செல் செட் பண்ணியிருக்கு. மாறாக ஆங்கிலம் கற்பது, புதிய திறன்களை வளர்த்து கொள்வது, உடற்பயிற்சி போன்ற ஆக்கப்பூர்வமான காணொலிகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அல்கரிதமே மாற்றி இதை மட்டும்தான் கொடுக்கும். சில நாட்களில் உங்கள் நியூஸ் ஃபீட் முழுக்க பயனுள்ள தகவலை வழங்கும் நண்பனாக அந்த அல்கரிதம் மாறிடும். எப்படி ஒரு அற்புதமான ஐடியா பாருங்கள். அல்கரிதத்தை நீங்களே மாற்றிடலாம். இது அல்கரிதத்துக்கே நம்ம வைக்கிற ஒரு செக்கு. டிஜிட்டல் வாரத்துக்கு ஒரு முறை போன ஓரம் கட்டிட்டு நிஜ உலகத்தில் வாழுங்க. அது முன்னாடி நானே பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து ஃபோன் ஆஃப் பண்ணியிருக்கோம். அப்படி ஒன்றும் பெரிய கழுத்துக்கு ஒரு செய்தியெல்லாம் வரப்போகிறது இல்லை. அந்த புத்துணர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நேர்மையான நேர்மறையான உணர்வு உங்களுக்கு எந்த செயலிலும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் உளவியலாளர்களுடைய ஒரு செயலாக இருக்குது. சரி, இழந்த செல்வம் எவ்வளவு இருந்தாலும் அதை மீண்டும் நம்ம சம்பாதிக்க முடியும். ஆனால் நேரமும் மன அமைதியும் இவற்றை இழந்தவங்களால் ஒருபோரும் பெற முடியாது. அவ்வளோ மதிப்பு வாய்ந்த உங்கள் நேரத்தையும் அமைதியையும் அல்கரிதம் லாப பசிக்கு இரையாக்கிறாதீங்க. அடுத்த முறை உங்கள் கைவிரல் தன்னிச்சையாக ஸ்க்ரோல் செய்ய தொடங்கும் போது ஒரு கணம் நிறுத்தி பாருங்க. அந்த நச்சு சூழலை உடைத்து நிஜ உலகை நோக்கி துணிச்சலான ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா போதும், மித்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏனென்றால் வாழ்வின் மிக அழகான தருணங்கள் ஸ்க்ரீனுக்கு வெளியே தான் இருக்குது, மொபைல் ஸ்க்ரீனுக்கு வெளியே தான் இருக்குது. இதை உணர்ந்துக்கிட்டிங்கன்னா இந்த டூம் ஸ்க்ரோலிங் அப்படிங்கிற அந்த மனநோய் ஆன்மாவை சிதைத்து, சமூகத்தை சிதைத்து, நம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து இத்தனையும் செய்யக்கூடிய ஒரு டூம் ஸ்க்ரோலிங்கை நாம் ஒழிச்சிட முடியும். தொடர்ந்து இது போன்ற சமூக மருத்துவ விழிப்புணர்வுகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அதாவது பெல் பட்டன் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.